Jahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா காணப்பட்டா நீங்க கமெண்ட்ஸ் வழியா எனக்கு தெரியப்படுத்தலாம். அது மட்டுமல்லாம இன்னும் உங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி வேற ஏதாவது இதுல போடணும்னா அதையும் நீங்க எனக்கு தெரியப்படுத்தலாம். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நன்மைகளை பெற யாருக்கு தான் ஆசை இருக்காது? நமது சூழ்நிலைகளின் மத்தியில நாம இன்னைக்கு மற்றவர்களால ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு இருக்கலாம். ஆனா ஒரு தேவ பிள்ளைக்கு ஏற்ற நேரம் வரும்போது அவருடைய ஆசீர்வாதத்தை யார் நினைத்தாலும் தடை பண்ண முடியாது. நீங்க நினைக்கலாம், என்ன முயற்சிகள் எடுத்தாலும் எல்லாமே தோல்விகள், என்னுடைய காரியம்தான் தள்ளி போகுது, எதுலையுமே என்னால ஒரு வெற்றியின் அனுபவத்துக்குள்ள போக முடியல அப்படின்னு. ஆனால் இதற்கான சரியான உங்களுக்கான பதில் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தரணும்னு நினைச்சிருந்தா எப்பவோ தந்திருப்பாங்க. ஆனா அப்படி அல்ல, உங்க வாழ்க்கையில உள்ளதிலே பெஸ்டான நல்லதான ஒன்றை தரப்போறாங்க. அது நிலைத்து நிற்கக்கூடியதாய் காணப்படும். எனவே தளர்ந்து போகக்கூடாது. முதல்ல சோர்ந்து போகாம உங்களால முடிந்த அளவு ஜெபம் என்னும் சேவிங்ஸ் நீங்க போடும்போது ஏற்ற காலத்துல நன்மைகளை அனுபவிப்பீங்க. அது மட்டுமல்ல, சோதனைக்குட்பட மாட்டீங்க அப்படின்னு ஒரு வசனத்துல பார்க்கலாம். ரெண்டாவதாக கலாத்தியர் ஆறு ஒன்பதுல பார்க்கும்போது நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்துல அறுப்போம்னு பார்க்கிறோம். ஏன் நன்மை செய்யணும்னா ரோமர் ரெண்டு பத்தின்படி பார்க்கும்போது முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு நன்மை செய்கிற நபருக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் ஆகிய ஆசீர்வாதங்கள் உண்டாகும். இன்றைய காலங்கள்ல வேதனையான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நிறைய நபர்களை நம்ம பார்க்கும்போது நீங்க நன்மை செய்ய வேண்டாம், தயவு செய்து தீமை செய்யாதீங்கப்பா என்று சொல்ற நிலைமையில நாம இருக்கிறோம், அப்படிதானே? ஆனால் ஒரு நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஒரு நபரானவர் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்னா மற்றவங்களுக்கு நம்மால் நன்மை செய்யப்படணும். உங்க தகுதிக்கேற்ப நிலைக்கேற்ற ஏதேனும் நன்மைகளை செய்து உங்களுக்கான நன்மைக்கான நேரத்தை உங்க அருகில கொண்டு வாங்க, சரியா? எனவே தோல்விகளை சந்திக்கிறீங்கன்னா ஏற்ற காலத்துல நன்மைகளை பெற முதலாவதாக தளர்ந்து போகாம ஜெபத்தை ஏறிடுங்க. உங்க ஜெப வாழ்க்கையில ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ரெண்டாவதாக நன்மை செய்வதுல சோர்ந்து போகாம காணப்படுங்க, சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.